பிளே ஸ்டோர்ல இருக்கிற ஒரு கேமை ப்ளே பண்ணிட்டு ஆன்லைன்ல ஃப்ரீயா எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாம நீங்க மணி மேக் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த வெப்சைட் நீங்க கேம் ப்ளே பண்றதுக்கு டெய்லியா நீங்க ஏர்ன் பண்றதுக்கு போனஸ், அதே மாதிரி வீக்லியா நீங்க ஏர்ன் பண்றதுக்கு போனஸ், அண்ட் வந்து மந்த்லியா நீங்க ஏர்ன் பண்றதுக்கு போனஸ். அதே மாதிரி இதுல ரவுட்டர்ஸ் இருப்பாங்க. அதாவது இந்த கேமை நீங்க ப்ளே பண்ணி, அதாவது இந்த கேமை நீங்க செக் பண்ணணும். ப்ளே பண்றதுன்னா ஒவ்வொரு லெவலையும் நீங்க செக் பண்ணி அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதை நீங்க ப்ளே பண்றதுன்னா வச்சுக்கொள்வாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு லெவலுக்கும் உங்களுக்கு மணி பே பண்ணுவாங்க. எவ்ரி லெவலுக்கும் நீங்க கம்ப்ளீட் பண்ண பண்ண மணி பே பண்ணுவாங்க. ஸோ இப்படி ட்ரஸ்டபிளான அந்த வெப்சைட்ஸே உங்களுக்கு வந்து அந்த ரவுட்டர்ஸே வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போனஸ்னு பே பண்ணுவாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த வெப்சைட்ல நீங்க பெர்ஃபார்ம் பண்றதுக்கு சர்வே கம்ப்ளீட் பண்ணிட்டு, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு, விசிட் வெப்சைட் பண்ணிட்டு, இப்படி 4க்கு மேற்பட்ட மணி மேக்கிங் வேஸ்களையும் இதுல நீங்க இன்க்ளூட் பண்ணிட்டு ஃப்ரீயா மணி மேக் பண்ணலாம். சம்பந்தமான A to Z கைடன்ஸை வந்து நாங்க வெல்த் ஃபியூச்சர் அகாடமியால கிளாஸ் ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டு அதுல ஸ்டூடெண்ட்ஸ் 1500க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை கைட் பண்ணி இது பண்றோம். அதோட சேர்த்து நீங்க AI money making, freelancer, copy paste பண்றது, data entry, data collection type of வெப்சைட்டுகளையும் இதில் படிச்சு கொள்ளலாம். ஸோ இது சம்பந்தமான மோர் டீட்டெயிலுக்கு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நீங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல, அதே மாதிரி பயோல கண்டெக்ட் லிங்க் இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் கண்டெக்ட் இதில் ஷேர் பண்ணுறது, அதையும் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி கேம் டோட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது சம்பந்தமான மோர் டீட்டெயில்ஸை உங்களோட பர்சனல் இன்பாக்ஸுக்கு ஷேர் பண்றேன். இதே போல மோர் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு வெல்த் ஃபியூச்சர் அகாடமியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.